தொட்டு பார்த்தால் அது வெறும் காகிதம், தொடர்ந்து படித்தால் அது வெற்றியின் ஆயுதம். தலைகுனிந்து என்னை பார், தலை நிமிர்ந்து உன்னை நடக்க வைக்கிறேன் என்றது புத்தகம். நூறு ஆசானின் நிகர்மொழிகளில் பிறப்பிடம் அறிவின் கூடாரம் புத்தகம். இந்த உலகில் ஓசையின்றி நடக்கும் மிக சிறந்த கொண்டாட்டம் புத்தக வாசிப்பு. வணக்கம் நண்பர்களே, பிரம்மாண்டமான முறையில் நாற்பத்தி ஏழாவது சென்னை புத்தக கண்காட்சி பார்த்தீங்கன்னா நந்தனத்தில் இருக்கிற ஒய்எம்சிஏ மைதானத்தில் தான் நடந்துட்டு இருக்கு.
வணக்கம். இப்போ சென்னையில் நாற்பத்தி ஏழாவது புத்தக கண்காட்சி நடந்துட்டு இருக்குது. ஸோ அதில் வந்து நூற்றி அறுபத்தி நாலு டியில் thirunangai press ll அப்படிங்கிற பதிப்பகம் நாங்கள் தொடங்க இது பண்ணியிருக்கிறோம். நான் கடந்த வருடத்துலேருந்து நாங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு இருக்கிறோம். குறிப்பாக திருநங்கையர், திருநங்கையர் மற்றும் பால் புதுமையினர் சமூக மக்களுக்கான எழுத்தாளர்களுடைய புத்தகங்களை நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். ஸோ போன வருஷம் கொஞ்சம் புத்தகங்கள் கொண்டு வந்தோம். இந்த வருஷம் கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது தலைப்பின் கீழே நிறைய புத்தகங்கள் கொண்டு வந்திருக்கிறோம், ஆங்கிலம் மற்றும் தமிழில். ஸோ நிறைய புதிய எழுத்தாளர்களுடைய படைப்புகளும் இங்கே கொண்டு வந்திருக்கோம். கவிதைகள், டைரி, சுயசரிதை, இந்த மாதிரி நிறைய நூல்கள் கொண்டு வந்திருக்கோம்.